ஸ்டாலின் தலையில் விழுந்த பெரிய இடி, அதிர்ச்சியில் திமுக, மகிழ்ச்சியில் அதிமுக. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தற்சமயம் கூட்டணி பேச்சுவார்த்தையிலே மிகப்பெரிய அளவிலே தீவிரம் காட்டிக் கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனி. தமிழகத்திலே விஜய் அவர்கள் அடுத்து எந்த கட்சியுடன் கூட்டணி இணைய போகிறார் அப்படிங்கிறது தெரியாமல் தான் பாஜக, அதிமுக, காங்கிரஸ் போன்ற கட்சிகளாக இருக்கக்கூடிய இந்த வேளையிலே ஸ்டாலின் தலையிலே மிகப்பெரிய இடி இருக்கக்கூடிய ஒரு அதிர்ச்சி தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. தமிழகத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்றத்தில் நடைபெறுவதற்கு இன்னும் சில மாதங்கள் மட்டுமே நிலையிலே அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிரமாக களத்தில் இறங்கி பணியாற்றி வர்றாங்க. ஒரு பக்கம் கூட்டணி பேச்சுவார்த்தை, மறுபக்கம் தேர்தல் பிரச்சாரம் என தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது. அதிமுக மற்றும் திமுக இடையே போட்டி நிலை மாறி விஜய் களத்தில் இறங்கி இருப்பதால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் பரபரப்பாகவே பார்க்கப்பட்டது அப்படின்னே கூட சொல்லலாம். இதனிடையே கரூர் சம்பவத்தை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு பாஜக, அதிமுக விஜயை கூட்டணியில் இழுத்து விடலாம் என தற்சமயம் வரைக்கும் பேச்சுவார்த்தை என்பது நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் சமீபத்தில் கூட்டணிக்கு பிள்ளையார் சுழி போடப்பட்டு விட்டதாக எடப்பாடி பழனிசாமியும் மறைமுகமாக கூறி பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தார். இந்த நிலையில் தமிழகத்தில் உள்ள இஸ்லாமியர்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் பெரும்பாலானோர் தமிழக வெற்றி கழகம் விஜய்க்கு வாக்களிக்க இருப்பதாக ஒரு ரிப்போர்ட் என்பது கிடைத்திருக்கிறது. ஆனால் தமிழக வெற்றி கழகம் கட்சி அதிமுக அல்லது பாஜக கூட்டணி சேர்ந்தால் அந்த ஓட்டுகள் அப்படியே திமுகவிற்கு போகுமா அப்படின்னா அதற்கும் வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிற மாதிரி செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது தமிழக வெற்றி கழகத்திற்கு இஸ்லாமியர்கள் மற்றும் கிறிஸ்துவ மக்களுடைய வாக்கு சதவீதம் என்பது அதிகமாக வரப்போகிறது அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் ஒரு கணிப்பாக வெளிவந்திருக்கிறது. அந்த கணிப்புகளை பொறுத்த வரைக்கும் தமிழக வெற்றி கழகம் அதிமுக பாஜக கூட்டணிக்குள் வரக்கூடிய ஒரு சூழல் என்பது ஏற்பட்டாலும் அந்த வாக்குகள் திமுகவிற்கு மாற்றமாகுமா அப்படின்னா அதற்கும் வாய்ப்புகள் கிடையாது. அது அதிமுக பாஜக தான் அந்த கூட்டணிக்குத்தான் வரப்போகிறது அப்படின்னு சொல்லி நமது ஸ்டாலின் தலையிலே மிகப்பெரிய இடியை இறக்கியிருக்கிறதாக செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. சிறுபான்மையின மக்கள் வாக்கு அதிமுக பாஜக கூட்டணி என்பது அமைந்ததால் சிறுபான்மையின மக்கள் அதிமுகவிற்கு எதிராக இருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய ஒரு பொய்யான ஒரு பிம்பம் எல்லாம் பரப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த பொய்யான பிம்பம் என்பது தற்சமயம் வரைக்கும் திமுகவிற்கு சாதகமாக இருக்கிறதா அப்படின்னு பார்த்தா வாய்ப்புகள் என்பது கிடையாது. அதே போல தமிழக வெற்றி கழகத்திற்கும் சிறுபான்மையின மக்களுடைய வாக்கு சதவீதம் சற்று அதிகமாகவே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி கணிப்புகள் மட்டும் வந்து கொண்டிருந்தாலும் இதுவரைக்கும் விஜய் எந்த ஒரு தேர்தலிலும் போட்டியிட கிடையாது. அப்படியே அதிமுக பாஜக கூட்டணிக்குள் வந்தாலும் அந்த வாக்குகள் திமுகவிற்கு போவதற்கு வாய்ப்புகள் கிடையாது. விஜயும் அதிமுக பாஜக கூட்டணி அமைத்தால் கண்டிப்பாக சிறுபான்மையின மக்களுடைய வாக்கு நமக்கு வந்துவிடும் என ஸ்டாலின் நினைத்துக் கொண்டிருக்கிறார். அதற்கு ஆப்பு வைக்கக்கூடிய விதமாகத்தான் தற்சமயம் கணிப்புகள் எல்லாம் வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். எது எப்படி இருந்தாலும் யார் கூட்டணி வைத்தாலும் வைக்காவிட்டாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அதிமுகவிற்கு அமோகமான ஒரு வாய்ப்பு என்பது இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.